ரேஷன்லாம் கொடுக்கக்கூடாது. கொடுக்கலன்னா என்ன ஆகும்? பட்டினி சாவுகள் ஏற்படும். அதனால என்ன, இப்போ கூட தான் இதில் கரூரில் வந்துட்டு 41 பேர் செத்து போனாங்க. விஜய் கவலைப்பட்டாரா? அந்த மாதிரி உங்களுடைய அரசு ரேஷன் நிறுத்தின உடனே நிறைய பேர் பட்டினியில் சாவாங்க. அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதை கூட ஆதவ் அர்ஜுனா இருக்குன்னா அவங்கள தானே சாவுறாங்க, நாங்களா சாவடிச்சோம் அப்படி சொல்லலாம்ல.
ரேஷனே போடாத ஒரு மாநிலமாக புதுச்சேரி இருக்கிறது விமர்சனம் பண்றாரு.
துட்டு கொடுக்குறாருன்னா அது அந்த மாநிலம் அதுக்கு பதிலா என்ன பண்ணுதுன்னு உனக்கு தெரியுமா? ஏதாவது தெரிஞ்சா பேசுங்க, இல்லாட்டி பேசாத பொத்திக்கிட்டு போங்க. நான் என்ன சொல்ல வரேன், விஜய் அந்த பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் ஸ்டேஜ் எல்லாம் செட்டாக இருக்குது, சைடு கம்பிங்க மட்டும் எடுத்துட்டு அங்கே வந்துட்டு டட்டுக்கு புடிச்சு டட்டுக்கு புடிச்சுன்னு ஒரு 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 கால் மணி நேரம் ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்க. இன்னைக்கு வந்தவனெல்லாம் ஒரு ரசிகன், உங்களை பார்க்க வந்தவங்களோ இல்லை உங்களை ரசிக்க வந்தவங்களோ அவ்வளோதான். உங்களை கேட்க வந்தவங்க யாருமே கிடையாது. கேட்க வந்தவங்களா இருந்தாங்கன்னா என்னையா பேசுகிறான்னு எவனாவது ஒருத்தன் கையை நீட்டியிருப்பான். அது இப்படி என்ன பேசுகிற நீ அப்படின்னு அது இப்படி கை அது சொல்கிறேன் நான்.